ஸோ SETC ரெக்ரூட்மெண்ட்டை பொறுத்த வரைக்கும் ஒரு ஃபஸ்ட் லிஸ்ட் விட்டுருந்தாங்க. ஒரு 1500 பேர் வந்து போகிறதா வந்து நம்ம ஒரு ஷெட்யூல் பார்த்தோம், சரிங்களா? ஸோ நிறைய பேரோட மனக்குமுறல் வந்து பார்த்திங்கன்னா செகண்ட் லிஸ்ட்டு வருமா வராதா அப்படின்னு ஒரு மனக்குமுறலோடு இருந்தீங்க. ஸோ உங்களுக்கான ஒரு காணொலி தான் இது. செகண்ட் லிஸ்ட்டு வர ஆரம்பிச்சிருச்சுன்னே சொல்லலாம். ஸோ ஒரு நண்பருக்கு வந்து பார்த்திங்கன்னா கால் டிக்கெட் வந்திருக்குங்க, சரிங்களா? ஸோ கால் டிக்கெட் வந்து வந்திருக்கு. அது வந்து 7ஆம் தேதி போட்டிருக்காங்க. ஸோ நம்ம வந்து பார்த்திங்கன்னா பிப்ரவரி 5ஆம் தேதி தான் நம்ம வந்து சொல்லியிருந்தோம். ஸோ 7ஆம் தேதி வந்து இன்டர்வியூக்கு வர சொல்லியிருக்காங்க. அவங்க வந்து பார்த்திங்கன்னா பிசி, அதாவது பிசி கம்யூனிட்டி 33 மார்க் எடுத்தவருக்கு வந்திருக்கு. ஸோ இதே போல் வந்து செகண்ட் லிஸ்ட்டுக்காக காத்திருக்கவங்களுக்கு ஒரு மகிழ்ச்சியான செய்தி உங்களுக்கும் வரலாம், சரிங்களா? அதனால் உங்களுடைய ஊர் போஸ்ட்மேன்கிட்ட சொல்லி வச்சுருங்க, சரிங்களா? இப்போ வர ஆரம்பிச்சிருச்சு. உங்களுடைய ஊர் போஸ்ட்மேன்லையும் சொல்லி வச்சுருங்க. அது என்னங்க ப்ரூஃபு, எங்கே அதை காமிங்க, கால் டிக்கெட்டை நாங்களும் பார்த்துக்குறோம் அப்படின்னு நிறைய பேர் கேட்பீங்க. அதையும் ஜஸ்ட்டு ஷோ பண்ணி பார்க்குறேன், ஷோ பண்ணி காட்டுறேன், நீங்களும் பாருங்கள். அவருக்கு வந்து பார்த்திங்கன்னா 7/2/2024, சரிங்களா? நமக்கு தெரிஞ்ச ஷெடியூல் படி பார்த்திங்கன்னா 5ஆம் தேதி முடிஞ்சதுன்னு நினச்சோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா செகண்ட் லிஸ்ட்டுக்கான ஒரு அப்டேட்டு கிடச்சிருக்கு, சரிங்களா? ஸோ செகண்ட் லிஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா 7ஆம் தேதி வர சொல்லியிருக்காங்க. அப்படின்னா வந்து நமக்கு 5ஆம் தேதி நிறைய பேருக்கு முடிச்சிட்டோம்னு நினச்சோம். இப்போ வந்து செகண்ட் லிஸ்ட்டும் வர ஆரம்பிச்சிருக்கு. ஸோ உங்களுக்கு யாருக்காவது வந்துச்சுன்னா நீங்கள் எத்தனை தேதி வர சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறதையும் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு திருச்சி போட்டிருக்காங்கங்க, சரிங்களா? ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு நம்பகமான தகவல் தான். ஸோ நம்ம எப்பயுமே வந்து ஒரு நம்பகமான தகவல் வந்தால் தான் காணொலியாக பண்ணுவோம். ஸோ அந்த நண்பர்கிட்ட கேட்டு வாங்கிட்டு நீங்களும் நம்பணுக்காக தான் இந்த காணொலியை நான் பண்ணுறேன். So second list call ticket வந்துச்சுன்னா நீங்கள் நம்ம வாட்ஸ்அப் குரூப்பில் ஜாயின் பண்ணி டிஸ்கஷன் பண்ணி ப்ராப்பராக அட்டன் பண்ணலாங்க. ஓகே, இந்த மகிழ்ச்சியான செய்தியில் உங்களுக்கு தெரிவிக்கல ரொம்ப சந்தோஷப்படுறேன். ஸோ செகண்ட் லிஸ்ட்டு வருமா வராதா அப்படிங்கிற கேள்வி இருந்தது, இப்போ அதுக்கான விடை கிடச்சிருக்கு. ஸோ இதே போல் எதுவும் மேலும் தகவல் கிடைஞ்சாலும் நம்ம அடுத்தடுத்த காணொலியில் நம்ம மீண்டும் சந்திப்போம். இந்த பயனுள்ள தகவலை உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ண மறந்துடாதீங்க. தொடர்ந்து இணைந்திருங்கள். மற்றும் ஒரு காணொலியில் நாம் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.